கரூர் மாவட்டம் தோகைமலை அருகே ராச்சாண்டார் திருமலையில் பிரசித்தி பெற்ற ஜல்லிக்கட்டு விழா நடைபெறும் வாடிவாசல் கலையரங்க மேடை அமைக்க சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் நிதி ஒதுக்கீடு செய்து பணிகளை தொடங்கி வைத்த குளித்தலை சட்டமன்ற உறுப்பினருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் கிராம மக்கள் நன்றி தெரிவித்து உள்ளனர். கரூர் மாவட்டத்திலேயே ராச்சாண்டார் திருமலை ஆர்டி மலை கிராமத்தில் மட்டுமே தமிழர்களின் பாரம்பரியமிக்க ஜல்லிக்கட்டு விழா ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு விழாக்களில் ஆர்டி மலையில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு விழாவானது மிகவும் பிரசித்தி பெற்றது. ஜல்லிக்கட்டு விழா நடைபெறும் பகுதியில் வாடிவாசலுடன் கூடிய கலையரங்க மேடை அமைக்க வேண்டும் என்று குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கத்திடம் கிராம மக்கள், ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து இருந்தனர். கிராம பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்று மாவட்ட நிர்வாகத்திடம் குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் பரிந்துரை செய்தார். அதன் பேரில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் இருபத்திரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வாடிவாசலுடன் கூடிய புதிய கலையரங்க மேடை அமைக்க மாவட்ட நிர்வாகம் ஒப்புதல் வழங்கியது. இதனையடுத்து இன்று காலை வாடிவாசலுடன் கூடிய கலையரங்க மேடை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய விழா கமிட்டியினர், நிரந்தர வாடிவாசல் அமைத்தல் மற்றும் கோவில் சுற்றுச்சுவர் கட்டுதல் நிர்வாக சீர்திருத்தம் காரணங்களால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறாது எனவும், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டி வெகு விமர்சையாக நடைபெறும் என்றும் தங்களின் கோரிக்கையை ஏற்று நிரந்தர வாடிவாசல் அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்த தமிழக முதலமைச்சர், மாவட்ட அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோருக்கு தங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தோகைமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் ராமர், திமுக தோகைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, மாவட்ட பிரதிநிதி சந்திரன், தோகைமலை யூனியன் சேர்மன் சுகந்தி சசிகுமார், ஒன்றிய கவுன்சிலர் சின்னையன், ஆர்டி மலை ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னம்மாள் ராமமூர்த்தி, ஊர் நாட்டாமைகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் தோகைமலை ஒன்றியம் ராச்சாண்டார் திருமலையில் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக ஜல்லிக்கட்டு நடந்து வருகிறது. இது வந்து கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக நான் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஜல்லிக்கட்டினுடைய தலைவராக நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை. இந்த வருஷம் ஒரு வருஷம்தான் ம ஒத்தி வச்சுருக்கிறோம். வரும் இருபத்தொன்பதாவது ஆண்டத்தில் வெற்றிகரமாக சிறப்பாக நாங்கள் நடத்துவோம். கோ கோயிலில் கொஞ்சம் பூஜை சுற்று சு சுவர் கட்டணும். அது வந்து இதாக கிடக்கிறதுனால அதை வாடிவாசல் கட்டுறதுனால ஒரு வாக்கில் அதையும் கட்டி விட்ருவோம் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒத்தி வச்சுருக்கிறோம். வருஷம் அடுத்த வருஷம் சிறப்பாக செய்வோம் கண்டிப்பாக.